சுயமரியாதை இயக்கம் தமிழர்களின் சுயமரியாதையை மீட்டெடுக்கவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குடியரசு இதழை தொடங்கினார். அதுவே அவரது சுயமரியாதை இயக்கத்திற்கும் சுயமரியாதை இயக்கத்தின் தோற்றமும் ஆகும். சுயமரியாதை இயக்கம் பெரியாருக்கு மட்டும் திருப்பு முனையாக அமையவில்லை. எதிர்காலத்தில் தமிழ் சமூகமே தனது வளர்ச்சிக்காக தேர்ந்தெடுத்து கொண்ட பாதையாக அமைந்தது. தமிழினம் தன்னை அடையாளம் கண்டு கொள்வதற்கான இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் அமைந்தது. உண்மையிலே ஒரு அரசியல் கட்சி தொடங்க வேண்டும். உண்மையிலே ஒரு அரசியல் கட்சி தொடங்க ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், ஒரு கொள்கை இருக்க வேண்டும். இந்த மண்ணில் இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள், அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு அரசியல் கட்சி அல்லது ஒரு இயக்கம் தொடங்கப்பட வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்கும். பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் தொடங்க காரணம், கருவறையில் பூஜை செய்ய ஒரு ஜாதி, கழிவறையை சுத்தம் செய்ய ஒரு ஜாதி, செருப்பு தைக்க ஒரு ஜாதி, முடி திருத்த ஒரு ஜாதி, மேளம் அடிக்க ஒரு ஜாதி, பிணத்தை புதைக்க எரிக்க ஒரு ஜாதி, மலம் அள்ள ஒரு ஜாதி, துணி துவைக்க ஒரு ஜாதி, ஆட்டுக்கறி தின்றால் ஒரு ஜாதி, மாட்டுக்கறி தின்றால் ஒரு ஜாதி, முட்டை தின்றால் ஒரு ஜாதி, எந்த கறியும் திங்கவில்லை என்றால் ஒரு ஜாதி. இந்த ஜாதிய கொடுமையால் ஏற்படும் தீண்டாமை கொடுமைகள். மனிதனை மனிதன் தொடக்கூடாது, தொட்டால் தீட்டு, கண்ணில் பட்டால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு, செருப்பு அணியக்கூடாது, கோயிலுக்குள் போகக்கூடாது, கோவில் கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுக் கொள்ள வேண்டும், பொது கிணற்றில் குளத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, பொது தண்ணீர் குழாயில் தண்ணீர் பிடிக்கக்கூடாது, பேருந்தில் அமர்ந்து பயணம் செய்யக்கூடாது, தேநீர் கடையில் இரட்டை குவளைகள், ஊருக்கும் சேரிக்கும் என்று இரட்டை வாழ்விடம், ஊருக்கும் சேரிக்கும் என்று இரட்டை சுடுகாடு, உயர்ந்த ஜாதிகாரன் வீட்டை விட உயர்த்தி வீடு கட்டக்கூடாது, சட்டை போடக்கூடாது, தோள் மீது துண்டு போடக்கூடாது, உயர்ந்த ஜாதிகாரன் சிறுவனாக இருந்தாலும் அவனை ஐயா துரை என்று கூப்பிட வேண்டும், தாழ்ந்த ஜாதிகாரன் அறுபது வயது முதியவராக இருந்தாலும் கூட அவரை உயர்ஜாதி சிறுவன் வாடா போடா என்று கூப்பிடுவான். இதை மீறினால் சாணிப்பாலை மனித மலத்தை வாயில் திணித்து சவு சவுக்கடிகள் கொடுப்பார்கள். வாயில் சிறுநீர் கழிப்பது, கட்டி வைத்து அடிப்பது, புதைப்பது, ஆணவ படுகொலை செய்வது, இதுதான் ஜாதிய கட்டமைப்பு, இதுதான் மதத்தின் கட்டமைப்பு. கடவுள் உருவாக்கியதாக சொல்லப்படும் வேதத்தின் சாஸ்திரங்களிலும் இப்படித்தான் சொல்லப்பட்டுள்ளது என்று மனிதனை மனிதன் இழிவு செய்தால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் சாஸ்திரங்கள் மீது பெரும் கோபமும் மக்களின் மீதும் பேரன்பும் கொண்டதால் பெரியார் அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம். ஆம், சுயமரியாதை இயக்கம்.